வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஃபென்டாஸ்டிக் ஒரு பான் ஃப்ரை நூடுல்ஸ் எப்படி ரெடி பண்ணுற, வாங்க நம்ம கூட வீடியோலேயே பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம onion, capsicum, broccoli, zucchini, broccoli, mushroom, tofu, carrot எல்லாமே இருக்குது. இப்போது இதை நம்ம டைஸ் வெஜிடபிள். இப்போது நம்ம நூடுல்ஸ் பாருங்கள், நான் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சிருக்கேன் நூடுல்ஸு. இந்த நூடுல்ஸ்க்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆயிலில் போட்டு நல்லா சூடாக ஆயிலில் போட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணோம். ஸ்லோ ஃப்ளேமில் இதை கொஞ்சம் ஜஸ்ட் 2-3 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணோம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்புறம் வீடியோ உங்களுக்கு எப்படி இதை பிடிச்சிருக்குன்னா லைக், கமெண்ட் எல்லாமே போடுங்க டக்கு டக்கா. அப்புறம் நெக்ஸ்ட்டு இதை மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணோம். நூடுல்ஸு ஃப்ரை பண்ணோம். அப்புறம் இதை எடுத்துட்டு இதை ஆயில் இருக்கும், பட்டு இதை ஆயிலே நம்ம ஸ்டெயின் பண்ணிக்கலாம். ஸ்டெயின் பண்ணிச்சுன்னா இந்த ஆயில் எல்லாமே போயிடும். அப்புறம் இதை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா ஒரு எடுத்துட்டு நல்லா ஆயில் ஸ்டெயின் பண்ணி எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த கலர் வரணும். இந்த அப்புறம் இதை நூடுல்ஸ் ரெண்டு சைடு கிறிஸ்பி இருக்குது. ஒரு கட்டிங் போர்டில் வச்சு இதை 1/4 கட் பண்ணிக்கலாம். 1/4 கட் பண்ணி ஒரு பிளேட்டில் நம்ம அழகாக செட் பண்ணோம். பார்த்தீங்களா, நான் எப்படி செட் பண்ணுறேன், நீங்கள் கூட வேணாமா அதை மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணிக்கலாம். பட் நான் இந்த மாதிரி பார்க்குறது நல்லாயிருக்கு, லுக்காக இருக்கும். அதனாலே நான் எப்படி செட் பண்ணுறேன். இப்போது நம்ம இதை ஃப்ரை பண்ண நூடுல்ஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம இதை வெஜிடபிள் சாஸ் எப்படி ரெடி பண்ணுறோம், இதை சேம் லைக் சில்லி சாஸ் மாதிரி, பட் இது என்ன எப்படி ரெடி பண்ணுறோம் வாங்க. நம்ம சைனீஸ் ஃப்ளேவரில் ஒரு ஃபேண்டாஸ்டிக். ஃபஸ்ட் கார்லிக் சாப் பண்ணிட்டு, கார்லிக் சாப் பண்ணி எல்லாம் வெஜிடபிள் போட்டு நல்லா வெஜிடபிளை சாட்டு பண்ணணும். அதை நான் சொன்ன வெஜிடபிள் லைட்டாக தண்ணி போடணும். அப்புறம் இது லைட்டாக தண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நம்ம காரம் வேணும். காரங்காக நான் கொஞ்சம் சில்லி பேஸ்ட் போட்டிருக்கு. சில்லி பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக ஒஸ்டர் சாஸ் இருக்குது, அதை ரெண்டையுமே போட்டு இருக்கு. போட்டு இது கிரேவி நல்லா பாயில் ஆச்சு. லைட்டாக சால்ட் போட்டிருக்கு. லைட்டாக சால்ட் போட்டு இதை நல்லா குக் ஆச்சு. லைட்டாக நான் செஸ்மே ஆயில் போட்டேன். செஸ்மே ஆயில் போட்டேன்னா என்னென்ன ஃப்ளேவர் வரும். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு இதை நல்லா திக்காக போடணும். இதை சாப்பிட்றதுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்கள் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். இப்போ நம்ம இதில் போடலாம். நூடுல்ஸ்லேயே பாருங்கள் எப்படி அழகாக போட்டிருக்கு. நீங்கள் ரெஸ்டாரண்ட்லேயே, ஹோட்டல்லே இந்த மாதிரி பான் ஃப்ரை நூடுல்ஸ் சாப்பிட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்லேயே சொல்லுங்கள். ஓகே, உங்களுக்காக இதே மாதிரி வீடியோ அடி அடி எடுத்து வரா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோலே பார்க்கலாம். Thank you guys watching this video.